நாம அணைக்கட்டுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு முழுவதற்கும் பல்வேறு பணிகளை செஞ்சு கொடுப்பதாலதான் ஒன்றிய பாஜக அரசால தாங்கிக்க முடியல. வைத்தறிச்சல்ல பல்வேறு நெருக்கடிகளை, அச்சுறுத்தல்களை தமிழ்நாட்டு அரசு, நம்முடைய அரசிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிதி உரிமையை பறிக்கிறாங்க, மொழி உரிமையை பறிக்கிறாங்க, கல்வி உரிமையை மொத்தமா பறிக்க பார்த்தாங்க. புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க சென்ற வருடம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள்லாம் அந்த கல்வி கல்விக் கொள்கையை ஏத்துக்குச்சு, நியூ எஜுகேஷன் பாலிசி. நம்முடைய தலைவர் அதை பார்த்தாரு, அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்டார், அமைச்சரை கூப்பிட்டு கேட்டார், இதுல என்னென்ன இருக்கு ஒழுங்கா படிச்சு பாத்தீங்களா? பார்த்தா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டா மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள இந்திய எப்படியாவது குறுக்கு வழியில திணிப்பதற்கான முயற்சி இருக்கு. மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள சமஸ்கிருத மொழியை திணிப்பதற்கான முயற்சி புதிய கல்விக் கொள்கையில இருக்கு. மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கான முயற்சி புதிய கல்விக் கொள்கையில இருக்கு. மற்ற மாநிலங்கள்லாம் ஏத்துக்குச்சு, தமிழ்நாட்டு முதல்வர் முடியாதுன்னாரு. ஒன்றிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்னார், மற்ற மாநிலங்கள்லாம் ஏத்துக்குச்சு, தமிழ்நாடு மட்டும் ஏத்துக்க மாட்டேங்குது. தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதியை நாங்க கொடுக்க மாட்டோம், நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு. நான் கேட்கிற அந்த நிதி என்ன ஒன்றிய அரசுடைய பணமா? மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய வரி பணம், மக்களுடைய வரி பணம். ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உடனே சொன்னார், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிடையாது, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் எந்த நேரத்திலும் உன்னுடைய புதிய கல்விக் கொள்கையை என்னுடைய தமிழ்நாட்டு மக்கள் மீது திணிக்க மாட்டேன், இந்தியை திணிக்க மாட்டேன், சமஸ்கிருதத்தை திணிக்கிற முயற்சியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய விட மாட்டேன்னு சொன்ன தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அதற்கு சட்ட போராட்டம் நடத்தி இன்னைக்கு அந்த சட்ட போராட்டத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், தலைவர் அவர்கள் வென்று காட்டியிருக்கிறார். இன்னைக்கு பல மாநில முதலமைச்சர்கள் என்னைக்கு நம்ம எந்த புதிய கல்விக் கொள்கையை எட்டு மாதங்களுக்கு முன்பு எதிர்த்தோமோ அந்த புதிய கல்விக் கொள்கையை இன்னைக்கு பல மாநில முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததுன்னா மற்ற மாநில முதலமைச்சர்கள் பாக்குறாங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன முடிவு எடுக்கிறாரு, தமிழ்நாடு என்ன முடிவு எடுக்குது, அந்த முடிவை நாமளும் எடுப்போம் அப்படின்னு மற்ற மாநில முதலமைச்சர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு எக்ஸாம்பிளாக, முன்மாதிரியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டுமா, நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமை பறிக்கிறது மட்டுமல்ல, இன்னைக்கு பிரதமர், ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் மாநிலத்துக்கு மாநிலம் சண்டை மூட்டி விடுற வேலையில ஈடுபட்டிருக்கிறார். பார்த்திருப்பீங்க தொலைக்காட்சியில அவருடைய பேச்சையெல்லாம் கேட்டிருப்பீங்க. பீகார் மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல் ஆறாம் தேதியும் பதினொன்னாம் தேதியும் சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒன்றிய பிரதமர் போறார். பிரச்சாரத்துல பேசுறாரு. என்ன பேசுறாரு? பீகாருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சம்பந்தம்?
அங்க போய் பேசுறாரு, தமிழ்நாட்டுல பீகார் மக்கள் துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம ஒரு பொய் பிரச்சாரத்தை அவர் செஞ்சுட்டு வர்றாரு. ஏன் தமிழ்நாட்டு மக்கள் மேல அவர் கோவம்? ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து ஒன்றிய பாஜகவை புறக்கணிச்சுட்டு வர்றதுனால இந்த கோவம். நான் நேற்று நம்முடைய தலைவர் அவர்களே ஒரு சவால் விட்டாங்க திரு பிரதமர் அவர்களுக்கு, உங்களுக்கு தைரியம் தான் இன்னைக்கு பீகார்ல போய் தமிழ்நாடை பத்தி கொச்சப்படுத்தி பேசுறீங்களே, இன்னும் நான்கு மாதங்கள் தமிழ்நாட்டுல தேர்தல் வரப்போது, அடிக்கடி வருவீங்களே இனிமே, உங்களுக்கு தைரியம் இருந்தா அங்க பேசுன அந்த பேச்ச நீங்க தமிழ்நாட்டுல வந்து பேசிட்டு திரும்பி போயிட முடியுமா? தமிழ்நாட்டு மக்கள் உங்களை விட்டுருவாங்களா? உண்மையா இருந்தா பேசணுமா வேணாமா? பீகார் மக்களை நாம எங்கேயாவது துன்புறுத்திட்டு இருக்கோமா? எனக்கு தெரிஞ்சு பீகார்ல இருந்து வந்த ஒரே ஒருத்தர் தான் தமிழ்நாட்டுல இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். யாரு? ம் திரு ஆர் என் ரவி அவர்கள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச ஒரே பீகாரை சேர்ந்தவர் தமிழ்நாட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவரையும் நம்ம கஷ்டப்படுத்தல, தமிழ்நாட்டு மக்களை அவர் கஷ்டப்படுத்த நினைக்கிறாரு. அதனால தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் அவரை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி கஷ்டப்படுத்துற ஆர் என் ரவியை கூட நம்முடைய தலைவர் திரும்பி போன்னு சொல்லல, இங்கேயே இரு, நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நல்லது, எங்களுடைய பிரச்சாரத்தை நீங்களே பாதியை பாத்துக்கிறீங்கன்னு நம்முடைய தலைவர் அவர்கள் அவரை கூட கஷ்டப்படுத்தல. இதையெல்லாம் நாம மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசணும். இப்போ இன்னொன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு தமிழ்நாட்டுக்குள்ள எஸ் ஐ ஆர் அப்படின்னு ஒரு திட்டத்தை, சதி திட்டம் கொண்டு வர பாக்குறாங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம். ஏற்கனவே பீகார்ல இந்த எஸ் ஐ ஆர் திட்டத்தை செயல்படுத்தி இஸ்லாமியர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், மகளிர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. இப்ப அதையே ஃபாலோ பண்ணி இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் அந்த திட்டத்தை செயல்படுத்த ஒன்றிய பாஜக அரசு தேர்தல் ஆணையம் மூலமா இதை முயற்சிக்குது. ஆகவே சங்கிகள் அடிமைகளுடைய இந்த சூழ்ச்சி திட்டமான எஸ் ஐ ஆர் நாம விழிப்போட எதிர்கொள்ள வேண்டும். தேர்தல் ஆணையம் இல்ல, திரு அமித்ஷாவே தேர்தல் ஆணையரா வந்தாலும் தமிழ்நாட்டுல என்னைக்குமே காவிகளால கால் ஊன முடியாது. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை அதை யோசிச்சு பார்த்தாலே நமக்கே கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. முதல்ல அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அந்த அம்மா காலில் விழுந்து கிடந்தார். அந்த அம்மா இறந்த பிறகு அந்த அம்மாவுடைய நெருங்கிய தோழி சசிகலா அம்மா காலில் போய் விழுந்தாரு. அந்த அம்மா சிறைக்கு போனோன்னு இங்க இருக்கக்கூடிய திரு டிடிவி தினகரனுடைய காலில் கொஞ்ச நாள் விழுந்து கிடந்தாரு. அதன் பிறகு ப்ரமோஷன் வாங்கி டெல்லிக்கு போனார். டெல்லியில போய் திரு மோடி காலையும் திரு அமித்ஷா காலையும் விழுந்து கிடந்தார். இப்ப மறுபடியும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே விழுறதுக்கு புதுசா ஏதாவது கால் கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கிறார்.
தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவிலேயே இப்படி ஒரு தலைவர் நீங்க பார்த்திருப்பீங்களா? அதனாலதான் நான் சொன்னேன், தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளராக எப்பொழுதுமே இருக்க வேண்டும் அப்படின்னு. எந்த தலைவரையா இப்படி பார்த்திருக்கீங்களா? அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு போறாரு, அவங்க கூட்டணியிலே இல்லாத அவங்களை திட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு இயக்கத்துடைய கொடிய அவங்க கட்சிக்காரனே தூக்கி காட்டுறான். இவர் அதை பார்த்து ரொம்ப குஷியாகி, பாத்தீங்களா பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, இப்படி ஒரு கரகாட்ட கும்பலை, இப்படி ஒரு கேவலமான கும்பலை எங்கேயாவது தமிழ்நாடு பார்த்திருக்குதா? இதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒரு பஸ் எடுத்துட்டு கிளம்புனாரு. ஒருத்தர் பச்சை பஸ்ல கிளம்புனாரு, இன்னொருத்தர் சிகப்பு கலர் பஸ்ல கிளம்புனாரு. ஆனா நான் சொல்றேன், நிச்சயமாக ஜெயிக்க போவது மகளிர் விடியல் பயண திட்டத்தை கொடுத்த நம்முடைய தலைவர் கொடுத்த அந்த பிங்க் பஸ் தான் மக்களுடைய அன்பை பெற்று கடைசியில் ஜெயிக்க போகுது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பச்சை கலர் பஸ் எடுத்துட்டு கிளம்புனாரு. பஸ்ல நிறைய கூட்டம் இருந்தது முதல் கூட்டத்துல. அப்பவே சொன்னேன், இன்னைக்கு நல்லா இருக்கும், போ போ பாருங்க, ஒரு ஒரு ஸ்டாப்பா நிறைய பேர் இறங்குவாங்க. நீங்க பிரச்சாரத்தை முடிச்சுட்டு கடைசியா வரும்போது நீங்களும் அந்த டிரைவர் ஓட்டுநர் மட்டும் தான் இருப்பீங்க. ஓட்டுநரும் உங்களுக்காக வரல, சம்பளத்துக்காக வந்திருக்கான் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு அன்னைக்கு நான் சொன்னது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளா ஒவ்வொருத்தையா நீக்கிட்டு இருக்கிறாரு. முதல்ல சசிகலா அம்மையாரை நீக்கினாரு, அப்புறம் தினகரன் அவர் டிடிவி தினகரன் நீக்கினாரு, அதன் பிறகு அவர் கூடவே இருந்த திரு ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கினாரு. இப்ப ரெண்டு நாட்களுக்கு முன்பு திரு செங்கோட்டையன் அவர்களை நீக்கியிருக்காரு. நான் நிச்சயம் சொல்றேன், ஒரு நாள் அவர் எந்திரிச்சு அவரே அறிக்கை விடுவார், இன்றைக்கு அதிமுகவிலிருந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நான் நீக்குகின்றேன் அப்படின்னு சொல்ற காலம் வந்தாலும் வரும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக கிட்டத்தட்ட அந்த கரகாட்டக்காரன் அந்த படத்துல வருகின்ற அந்த கார் மாதிரி ஆக்கிட்டாரு. இப்ப அந்த கட்சி யார்கிட்ட இருக்குன்னு திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியல, அதிமுக தொண்டனுக்கும் தெரியல. நான் பல முறை இந்த நகைச்சுவை சொல்லியிருக்கிறேன், அதிமுக காரனுக்கும் திமுக தொண்டனுக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை நம்ம உணர்ந்தாகணும், பேசணும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த உடன்பிறப்புகள் ரெண்டு ரெண்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் ஒரே மாவட்டத்தில் வெவ்வேறு ஒன்றியங்கள் இருக்க ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சீங்கன்னா என்ன பேசிப்போம்? ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் சந்திக்காம மீண்டும் சந்திச்சா என்ன பேசுவோம்? என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, வீட்டுல நல்லா இருக்காங்களா, தலைவருடைய பேட்டியை பாத்தியா, படிச்சியா, போராட்டத்துக்கு போறியா, ஆர்ப்பாட்டத்துக்கு போறியா, இப்படிதான் திமுக காரன் பேசிப்பான். ஆனா ரொம்ப நாள் சந்திக்காத ரெண்டு அதிமுக தொண்டர்கள் சந்திச்சாங்கன்னா என்ன பேசிப்பாங்க? யோசிச்சு பார்க்கணும். நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருப்பான். இவன் எந்த அணியா இருப்பான், நேத்து வரைக்கும் அந்த அணியில இருந்தான், இன்னைக்கு எந்த அணியில இருக்கான், என் காலை வேற பார்த்துக்கிட்டே இருக்கான், காலில் விழ போறானா இல்ல என் காலை வாரி விட போறானா அப்படின்ற அந்த பயம் அவனுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைமை. இதையெல்லாம் தாண்டி அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் நேற்று முன்தினம் ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டார். ஒரு பேட்டியிலேயே சொல்லிட்டாரு, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலரானது ஒரு பிக் பாக்கெட்டுக்கு சமம், அந்த சமம் அப்படின்ட்டார். கிட்டத்தட்ட ஒரு பிக் பாக்கெட், ஒரு திருட ஒரு திருடன் எப்படி திருடிட்டு போவானோ அதே மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலர் ஆகிட்டாரு அப்படின்னு தன்னுடைய மைண்ட் வாய்ஸ் எல்லாம் இன்னைக்கு ஓப்பனா பேசிட்டு இருக்கிறாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது மட்டும் இல்ல, திரு எடப்பாடி பழனிசாமி இப்ப என்ன சொல்றாரு, திரு ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், திரு டிடிவியா இருக்கட்டும், இவங்க எல்லாம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பி டீம் அப்படின்னு நம்மளை விமர்சனம் பண்றாரு. நான் அவங்க கிட்ட சொல்லுவதெல்லாம், நமக்கு என்னைக்குமே கலைஞருடைய உடன்பிறப்புகள் இருக்கின்ற வரை திமுகவுக்கு என்றைக்குமே பி டீமும் தேவையில்லை, சி டீமும் தேவையில்லை. என்னைக்கும் எதிரிகளை நேருக்கு நேராக களத்துல சந்திக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உடன்பிறப்புகளுடைய ஒரே வரலாறு.